திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இறை இசை அமுதம் நடத்தக்கூடிய தினம் ஒரு ஆன்மீக சிந்தனை என்ற தலைப்பிலே இன்று பதினொன்றாம் திருமுறை. சைவ திருமுறைகள் பனிரெண்டு நூல் இது பதினோராம் திருமுறையாகும். இதில் பனிரெண்டு ஆசிரியர்கள் எழுதிய நாற்பது நூல்கள் அடங்கியுள்ளன. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்றி ஒன்று. தமிழிலுள்ள தொண்ணூத்தாறு வகை பிரபந்தங்களுள் பெரும்பாலானவற்றை இந்த நூலில் நாம் காணலாம். இது மதுரை ஆலவாய் சொக்கநாத பெருமான் இந்த நூலின் ஆசிரியராவார். தமிழ்ச்சங்க தலைவராக வீற்றிருந்து அருளிய இப்பெருமான் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அனுப்பிய திருமுக பாசுரம் ஆகும். இதில் அனுப்புனர், பெறுநர் முதலிய செய்திகள் நிரல்பட எழுதப்பட்டுள்ளன. முதலில் நாம் பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மதிமலி போரிசை மாடக்கூடர் பதிமிசை நிலவு பால் நிறவரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயின் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவ கொன்மூப்படி என பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமாமதிபுரை குளவிய குடை கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம். இந்த பாசுரம் மதுரை சொக்கநாத பெருமான் பாணபத்திரருக்கு உதவி புரிய வேண்டுமென்று சேரமான் பெருமாள் நாயனாருக்கு எழுதியருளிய திருமுகப் பாசுரமாகும். பாணபத்திரர் மதுரையில் சிவபெருமானுக்கு இசைப்பணி புரிந்து வந்தவர்.
திருமுகப்பாசுரம் பனிரெண்டு அடிகளால் ஆகிய ஒரு சிறு நேரிசை ஆசிரியப்பாவே ஆகும். பாடியவர் சிவபெருமான் ஆகையினால் அந்த நூலுக்கு மிக்க பெருமையுடையதாக ஆயிற்று. இந்த பாடலில் முதல் நான்கு அடிகளில் இதனை பாடிய சிவபெருமானுடைய சிறப்பும், அடுத்துள்ள நான்கு அடிகளில் அந்த இறைவனால் பாடப்பெறும் புகழமைந்த பாட்டுடை தலைவனாகிய சேரமான் பெருமாளுடைய சிறப்பும், இறுதியில் உள்ள நான்கு அடிகளில் இதனை பாடுவதற்கு காரணனாகிய பாணபத்திரர் என்னும் அடியாருக்கு அன்பு உரிமை சிறப்பும் அவருக்கு பொருளளித்து அனுப்புக என்ற செய்தியும் குறிக்கப்பெற்றுள்ளன. பாடலின் பொருள்: மின்னலைப் போல் விளங்குகின்ற செம்பொன்னினாலும் இரத்தினத்தாலும் அமைந்த உப்பரிகைகள் நிறைந்த மதுரையில் இருக்கும் சிவனாகிய யாம் எழுதி விடுக்கும் திருமுகத்தை பருவகாலத்து மேகம்போல் புலவர்களுக்கு கைமாறு கருதாமல் கொடுக்கின்றவரும், ஒளி பொருந்திய சந்திரனைப் போன்ற குடையின் கீழ் போரில் யானையை செலுத்துகின்றவருமாகிய சேரமான் பெருமாள் காண்க. தன்னை போல் என்னிடத்து அன்பனாகிய இன்னிசை யாழ் பாணபத்திரன் தன்னிடத்திற்கு வருகின்றதனால் அவன் விரும்பிய வண்ணம் மிகுந்த திரவியங்களை கொடுத்து அனுப்புக என்று சொக்கநாத பெருமான் பாணபத்திரருக்கு திருமுகப்பாசுரம் கொடுத்து சேரமான் பெருமாளுக்கு அனுப்பி வைக்கின்றார். சொக்கநாத பெருமான் நினைத்தா அவரே வந்து பொன் பொருளை கொடுக்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு எத்தனை இடங்களில் கொடுத்துருக்காரு, திருப்புகலூரில் கொடுத்துருக்காரு, திருமுதுகுன்றத்தில் கொடுத்துருக்காரு, எத்தனையோ இடங்களில் கொடுத்துருக்காரு, ஞானசம்பந்தர் கொடுத்துருக்காரு. அதுபோல் நம்ம திருமுறைகளில் பார்க்குறோம். ஆனால் அடியார்களுக்குள்ள தொடர்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிற ஒரு காரணத்தினால இந்த பாசுரம் கொடுத்து அங்கே அனுப்புகிறார். மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவேங்கிறார். நீ சொக்கநாதர் சொல்லிட்டார்னா அவர் அங்கேயே தன்னோட ராஜ பதவியவே கொடுத்தாலும் கொடுத்துருவார். அதனால் பொன் பொருளை கொடுத்து இங்கே அனுப்புப்பா, தினசரி அவரோட பாட்டை நான் கேட்கணும், தினசரி சொக்கநாதர் முன்னாடி பண் இசையோடு பாடக்கூடிய பாணபத்திரரை அவர் அங்கேயே வச்சாலும் வச்சுக்குவார் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அற்புதமான இந்த செய்தி வந்து திருவிளையாடல் புராணத்திலையும் காணப்பெறுகின்றது. இந்த இறை இசை அமுதம் தினம் ஒரு ஆன்மீக சிந்தனை. நம்ம ராஜ்மோகன் ஐயா அவர்களும் நடராஜன் ஐயா அவர்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த புலனத்தை செவ்வனே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் மற்றும் இந்த புலனத்தில் தினசரி ஆன்மீக சிந்தனையை கேட்டும் படித்தும் பயன்பெறுகின்ற அடியார் பெருமக்களுக்கும் அடியேன் எனது நன்றியை காணிக்கையாக உரித்தாக்குகின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.